அக்கா, என்ன இது ஆஃபரா?
இது என்ன offer?
Krishna, hi, come come. இதெல்லாம் பார்த்தா ஆஃபரா தெரியுதா? Hi friends, welcome to Cook with Sangeetha. So எல்லாம் வந்து ஸ்டாக் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது நம்ம குக் வித் சங்கீதா மசாலா வாங்குறவங்களுக்கு டிசம்பர் 23ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம் 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க வந்து எலிஜிபிள். 10 பேரை தேர்ந்தெடுத்து 1 கிராம் தங்கம் கொடுக்குறோம். ஸோ அது 10 பேருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க இப்போ வெப்சைட், வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் ஸ்கின் க்ளோ இது வந்து நிறைய எல்லாம் இது ஃபுல் ஸ்டாக் தான். ஒவ்வொன்றுலையும் ஒன்று ஒன்று இருக்கு. அதை விட இங்கே பாருங்க. ஸோ இது எல்லாமே வந்து நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் ஆஃபருக்காக ரெடி பண்ணது. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கே, அப்போ ஸ்டாக் வச்சுப்பாங்களா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக அனுப்புகிறோம். இப்போ இது எல்லாமே இன்னைக்கு பேக்கிங் செக்ஷனுக்கு போக போகுது. என்ன இது? முடவாட்டுக்கால் சூப். இது என்னது? முடவாட்டுக்கால் சூப். இது என்னது? முடவாட்டுக்கால் சூப். இது என்னது? முடவாட்டுக்கால் சூப். இது என்னது? முடவாட்டுக்கால் சூப் இல்லை, பாதாம். ஸோ இங்கே பாருங்க, பாதாம், தால் பொடி, மட்டன் மசாலா. இப்படியே பார்க்குறோமே, இதெல்லாம் சும்மா வச்சிருப்பாங்களே? இதெல்லாம் ஒவ்வொரு பொடியோட நேம். ஏன்னா எது எப்படின்னு நமக்கு இப்படி மேலே பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும். இப்போ திடீர்னு ஒன்று ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணலாமா? எது பண்ணலாம் கிருஷ்ணா? எதை ஓப்பன் பண்ண சொல்லு, கை காட்டு. இங்கே போகணுமா? ஓகே, எது பண்ணலாம்? இதா இதா இதா? எஸ், நம்மளோட ஸ்பெஷல் குழம்பு மிளகா பொடி. குழம்பு மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி. இதுவும் குழம்பு மிளகா பொடி தான். எஸ், அப்புறம் தால் பொடி, தால் பொடி, தால் பொடி நம்மளோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வாங்குவாங்க. இன்னொரு ஸ்பெஷல் வத்த குழம்பு, அதில் புளியோதரை, புளியோதரை. அப்புறம் காஷ்மீரி, இது காஷ்மீரி ஸ்பெஷல், எந்த கலப்படமே இல்லாது வத்த குழம்பு. இது என்னப்பா? பருப்பொடி. அப்புறம் கருவேப்பிலை. மீதி பொடியெல்லாம் இங்கே இருக்கு. மட்டன் மசாலா, சில்லி 65 எல்லாம் வேற லெவலாக இருக்கும். ஓகே, ஸோ வேணுங்கிறாங்க வெப்சைட், வாட்ஸ்அப் எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஸ்டாக் ரெடியாக இருக்கு. இன்னைக்கு இது ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக பேக்கிங் போக போகுது. இது மட்டும் தானா நினைக்காதீங்க. நேற்று பேக்கிங் போட்டதெல்லாம் அங்கே ஸ்டாக்ல இருக்கு, இங்கே இருக்கு. இது காட்டுப்பா. இங்கே இருக்கு. இங்க பாருங்க, தழுக்குங்க, தழுக்குங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கு, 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 இங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்கே இருக்கு, இன்னும் உள்ளேயும் இருக்கு. எல்லா பேக்கிங் போயிட்டு இருக்கு. பாருங்க. இங்க இருக்கு, இங்க இருக்கு, இந்த உள்ள இருக்கு, இங்க வைப்பா. இங்க இருக்கு. இது ஃபுல் ஸ்டாக். எல்லாமே விடிய விடிய வேலை செஞ்சு ரெடி பண்ணது. போய் உடனே ஆர்டர் பண்ணுங்க. இந்த தங்கம் வின் பண்றவங்க நீங்களாவும் இருக்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். See you, bye. Love you all.
Bye bye.
யாருமே.